Siruvachiyur Dhanalakshmi Srinivasan மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பாக உலக இருதய தினத்தை முன்னிட்டு மாரத்தான் தொடர் ஓட்டப்பந்தயம் நடத்தப்பட்டது. சிறுவாச்சியூர் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பில் செப்டம்பர் 29 ஞாயிற்றுக்கிழமை அன்று உலக இருதய தினத்தை முன்னிட்டு பெரம்பலூர் மாரத்தான் உங்கள் இதயத்தை கவனித்துக் கொள்ளுங்கள் என்ற கருப்பொருளுடன் தொடர் ஓட்டப்பந்தயம் நடைபெற்றது. பெரம்பலூர் மாரத்தான் தொடர் ஓட்டப்பந்தயத்தை தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் பல்கலைக்கழக மாண்பை வேந்தர் திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் தலைமை வகித்து கொடியசைத்து துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் திருமதி கிரேஸ் பாச்சாவ் அவர்களும் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஆதர்ஸ் பசேரா அவர்களும் கலந்து கொண்டனர். தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் நிர்வாக இயக்குநர் செல்வி நீவானி கதிரவன் அவர்கள் முன்னிலை வகித்தார். பரிசளிப்பு விழாவில் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் கல்வி குழும செயலாளர் திரு நீலராஜ் அவர்கள் கலந்து கொண்டார். இம்மாரத்தான் தொடர் ஓட்டப்பந்தயம் 3 பிரிவுகளில் 21 கிலோமீட்டர், 12 கிலோமீட்டர் மற்றும் 6 கிலோமீட்டர்களாக நடைபெற்றது. 21 கிலோமீட்டர் பிரிவு மாரத்தான் தொடர் ஓட்டப்பந்தயம் பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கி ஈச்சம்பட்டி கிராமம் வரையிலும், 12 கிலோமீட்டர் பிரிவு பாளையம் கிராமம் வரையிலும் மற்றும் 6 கிலோமீட்டர் பிரிவு நேரடியாக தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் பல்கலைக்கழக மைதானத்தில் நிறைவடைந்தது. இந்த மாரத்தானில் பங்கேற்கும் அனைவருக்கும் டி ஷர்ட், கேப் மற்றும் இ சான்றிதழ் வழங்கப்பட்டதோடு வெற்றி பெறுவோருக்கு மொத்தமாக ரூபாய் 4 லட்சம் பரிசு தொகையும் அளிக்கப்பட்டது. தொடர் ஓட்ட பந்தயத்தை கடந்த ஒவ்வொருவருக்கும் பதக்கம் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டது. இந்த தொடர் ஓட்ட பந்தயத்தில் 21 கிலோமீட்டர் ஆண்கள் பிரிவில் உத்தரகாண்ட் மாநிலத்தை சேர்ந்த அர்ஜுன் பிரதான் முதல் இடத்தையும், ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை சேர்ந்த ரவிதாஸ் அவர்கள் இரண்டாம் இடத்தையும், மூன்றாம் இடத்தை உத்தரப்பிரதேச மாநிலத்தை சேர்ந்த அபிஷேக் சோனி அவர்களும், 21 கிலோமீட்டர் பெண்கள் பிரிவில் ஹரியானா மாநிலத்தை சார்ந்த சரோஜ் அவர்களும், இரண்டாம் இடத்தை சேலத்தை லதா அவர்களும், மூன்றாம் இடத்தை சென்னையை சேர்ந்த கீதா அவர்களும் பிடித்தனர். அவர்களுக்கு ரொக்க பரிசாக முறையே 50,000, 40,000, 25,000 மற்றும் பதக்கங்களும் வழங்கப்பட்டது. தொடர் ஓட்ட பந்தயத்தில் 12 கிலோமீட்டர் ஆண்கள் பிரிவில் டெல்லியை சேர்ந்த ரோஹித் குமார் அவர்கள் முதலிடத்தையும், ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்த திகம்பர் சிங் அவர்கள் இரண்டாம் இடத்தையும், மூன்றாம் இடத்தை மேற்கு வங்காளத்தை சேர்ந்த யாஷ் சர்மா அவர்களும், 12 கிலோமீட்டர் பெண்கள் பிரிவில் பெங்களூரை சேர்ந்த ஸ்மிதா அவர்கள் முதலிடத்தையும், இரண்டாம் இடத்தை திருச்சியை சேர்ந்த கீதாஞ்சலி அவர்களும், மூன்றாம் இடத்தை திருச்சியை சார்ந்த சுவாதி அவர்களும் பிடித்தனர். அவர்களுக்கு ரொக்க பரிசாக முறையே 25,000, 15,000, 10,000 மற்றும் பதக்கங்களும் வழங்கப்பட்டது. தொடர் ஓட்ட பந்தயத்தில் 6 கிலோமீட்டர் ஆண்கள் பிரிவில் நாமக்கல்லை சேர்ந்த தமிழரசு அவர்கள் முதலிடத்தையும், தர்மபுரியை சேர்ந்த தமிழ்மணி அவர்கள் இரண்டாம் இடத்தையும், மூன்றாம் இடத்தை மகாராஷ்டிரா மாநிலத்தை சேர்ந்த யா சர்மா அவர்களும், 12 கிலோமீட்டர் பெண்கள் பிரிவில் சேலத்தை சேர்ந்த கவிதா அவர்கள் முதலிடத்தையும், இரண்டாம் இடத்தை சேலத்தை சேர்ந்த ஆஃபியா அவர்களும், மூன்றாம் இடத்தை மயிலாடுதுறையை சார்ந்த சாஸ்வதி அவர்களும் பிடித்தனர். அவர்களுக்கு ரொக்க பரிசாக முறையே 15,000, 10,000, 5,000 மற்றும் பதக்கங்களும் வழங்கப்பட்டது. பரிசளிப்பு நிகழ்வில் பேசிய மாண்பை வேந்தர் அவர்கள், இந்த தொடர் ஓட்ட பந்தயமானது உலக இருதய நாளை ஒட்டி பொதுமக்களுக்கு இருதய ஆரோக்கியம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தவும், உடல் நலத்தை காக்கும் வழிமுறைகளை பிரபலப்படுத்தவும் நடத்தப்படுவது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இந்த தொடர் ஓட்ட பந்தயத்தில் இந்தியாவின் ஜம்மு காஷ்மீர், உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ஹரியானா, கர்நாடகா போன்ற மாநிலங்களிலிருந்து சுமார் 8,000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். தொடர் ஓட்ட பந்தயத்தில் கலந்து கொள்ளும் போது மாணவர்களின் இதயம் வலுப்படுவதோடு எலும்பு மூட்டுகளும் வலுப்பெறுகிறது. பல்வேறு தொடர் ஓட்டங்களில் கலந்து கொள்ளும் போது மன அழுத்தம் குறைவதோடு அவர்களுக்கு எதையும் சாதிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை உணர்வை வளர்க்கிறது என்றார். இந்த நிகழ்வில் தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் மருத்துவமனை மற்றும் மருத்துவக் கல்லூரி டீன் வள்ளி அவர்களும், இருதயவியல் துறை தலைவர் டாக்டர் கணேஷ், இருதயவியல் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஆஷிக் ரஹமத்துல்லா அவர்களும் கலந்து கொண்டனர்.